Indraiya News India channel நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைய செய்தியில் தென் சீன கடலில் தலையிட America வுக்கு உரிமை இல்லை என்று சீனா கூறியுள்ளது பற்றி நாம் சற்று விவாதிக்கலாம். சர்ச்சைக்குரிய நீர்வழி பாதையில் ஆயுதமேந்திய தாக்குதலுக்கு எதிராக Philippines ஐ பாதுகாப்பதில் வாஷிங்டன் உறுதியுடன் இருப்பதாக வெளியுறவுத்துறை செயலாளர் ஆண்டனி பிளிங்கன் கூறியதைத் தொடர்ந்து தென் சீன கடலில் தலையிட America விற்கு உரிமை இல்லை என்று செவ்வாயன்று சீனா அறிவித்தது. தென் சீன கடல் பிரச்சனையில் America ஒரு கட்சி அல்ல. சீனாவிற்கும் Philippines உக்கும் இடையில் உள்ள கடல்சார் பிரச்சனைகளில் தலையிட America விற்கு உரிமை இல்லை என்று வெளியுறவு அமைச்சக செய்தி தொடர்பாளர் லிங் ஜியான் பெய்ஜிங்கில் வழக்கமான செய்தியாளர்கள் கூட்டத்தில் இதை கூறியுள்ளார். சீனாவிற்கு எதிரான பிராந்திய நட்பு நாடுகளுக்கு America உதவியை வலுப்படுத்த பிளிங்கன் ஆசியாவின் சுருக்கமான பயணத்தில் இருக்கிறார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு ஜனாதிபதி ஃபெர்டினாண்ட் மார்க்கோஸ் பதவியேற்ற பிறகு Philippines தலைநகர் மணிலாவுக்கு அவர் மேற்கொள்ளும் இரண்டாவது பயணம் இதுவாகும். America விற்கும் Philippines இற்கும் இடையிலான இராணுவ ஒத்துழைப்பு தென்சீன கடலில் சீனாவின் இறையாண்மை மற்றும் கடல்சார் உரிமைகள் மற்றும் நலன்களுக்கு தீங்கு விளைவிக்கக்கூடாது. மேலும் Philippines இன் சட்டவிரோத உரிமை கோரல்களுக்கு தளத்தை வழங்க இன்னும் குறைவாகவே பயன்படுத்தப்பட வேண்டும் என்று லின் ஒரு கேள்விக்கு பதிலளித்தார். சீனா தனது பிராந்திய இறையாண்மை மற்றும் கடல்சார் உரிமைகள் மற்றும் நலன்களை உறுதியுடன் பாதுகாக்க தேவையான நடவடிக்கைகளை தொடர்ந்து எடுக்கும். மேலும் தென்சீன கடலில் அமைதி மற்றும் ஸ்திரத்தன்மையை நிலைநிறுத்தும் என்று அவர் மேலும் கூறினார். பெய்ஜிங் கிட்டத்தட்ட முழு தென்சீன கடலுக்கு அதன் உரிமையை வலியுறுத்தி வருகிறது. இது உலக வழக்கத்திற்கு இன்றியமையாத பாதையாகும். Philippines போன்ற பல தென்கிழக்கு ஆசிய நாடுகளின் போட்டி உரிமை கோரல்களை அது புறக்கணித்துள்ளது மற்றும் அதன் நிலைப்பாட்டை ஆதாரமற்றது என்ற கருத்தும் ஒரு சர்வதேச நீதிமன்றம் எடுத்து கூறியுள்ளது. ஆகவே சீனா என்ன கூறினாலும் America Philippines, தைவான், தென்கொரியா, ஆஸ்திரேலியா போன்ற நாடுகளுக்கு அவை தன்னுடைய பிராந்திய நட்பு நாடுகள் என்ற வகையில் இந்த நாடுகளுக்கெல்லாம் அவசரமான உதவிகள் மற்றும் எந்த நேரத்திலும் தேவையான உதவிகளை America செய்யும் என்றும், America ஒரு நாட்டின் மீது போர் தொடுக்கக்கூடிய சூழல் ஏற்பட்டால் இந்த பிராந்திய நாடுகளும் America விற்கு பிரிட்டன் உட்பட ஒத்துழைப்பு நல்கும் என்பது உலகறிந்த விஷயம். சோமாலிய கடற்கரையில் கடற்கொள்ளையர்களுக்கு எதிரான வெற்றிகரமான நடவடிக்கைக்கு பிறகு இந்திய கப்பற்படை ஒரு உயர்தரமான படை என உலகளாவிய நிபுணர்கள் கருத்து தெரிவித்து வருகின்றனர். இந்த கருத்தை நாம் தற்போது விளக்கமாக பார்க்கலாம். கடந்த வார இறுதியில் சோமாலிய கடற்படையில் சோமாலிய கடற்கொள்ளையர்களின் பிடியிலிருந்து எம் வி ரூயன் என்ற வணிக கப்பலின் பணியாளர்களை வெற்றிகரமாக மீட்ட இந்திய கடற்படையின் நடவடிக்கை இந்தியாவின் இராணுவ திறன்களுக்கு சான்றாக நிபுணர்களால் பாராட்டப்படுகிறது. இந்த நடவடிக்கை ஒரு உன்னிப்பாக ஒருங்கிணைக்கப்பட்ட முயற்சியை உள்ளடக்கியது. மூலோபாய வலிமை மற்றும் துல்லியமான செயல்படுத்துதல் கிட்டத்தட்ட இரண்டு நாட்கள் நீடித்தது மற்றும் பலதரப்பட்ட அசட்ஸ்களை இந்த ஆபரேஷனில் இந்தியா பயன்படுத்தியது. இந்திய கடற்படையின் அதிகாரப்பூர்வ அறிக்கையின்படி மீட்பு நடவடிக்கையில் கடற்படை அழிப்பான், ரோந்து கப்பல்கள், இந்திய விமானப்படையின் சி செவன்டீன் டிரான்ஸ்போர்ட் விமானங்கள், கடல் கமாண்டோக்கள், கடற்படை ட்ரோன்கள், உளவு ட்ரோன்கள் மற்றும் பி எயிட் ஐ கண்காணிப்பு ஜெட். இந்த பன்முக அணுகுமுறை இந்தியாவின் கடல்சார் பாதுகாப்பு மூலோபாயத்தின் நுட்பம் மற்றும் செயல்திறனை எடுத்துக்காட்டுகின்றன என்று உலகம் முழுவதும் பாராட்டி வருகின்றன. உறவுகளுக்கான கவுன்சிலில் உள்ள சர்வதேச விவகார கூட்டாளியான ஜான் பிராட்ஃபோர்ட் பயிற்சி, கட்டளை மற்றும் கட்டுப்பாடு ஆகியவற்றில் இந்திய கடற்படையின் சிறந்து விளங்கும் செயல் என்று பாராட்டினார். போர்க்கப்பல்கள், ட்ரோன்கள், நிலையான மற்றும் ரோட்டரி விங் விமானங்கள் மற்றும் கடல் கமாண்டோக்கள் ஆகியவற்றை பயன்படுத்துவதை உள்ளடக்கிய ஒரு ஒருங்கிணைந்த சக்தியை பயன்படுத்துவதன் மூலம் ஆபத்து எவ்வாறு குறைக்கப்பட்டது என்பது இந்த செயல்பாட்டை ஈர்க்கக்கூடியதாக குறிக்கிறது. கடந்த ஆண்டு டிசம்பரில் சோமாலிய கடற்கொள்ளையர்களால் எம் வி ரூயன் பிடிபட்டது இப்பகுதியில் மீண்டும் கடற்கொள்ளையர்களின் மீதான கவலையை எழுப்பியது. கடற்கொள்ளையர் குழுவினரால் இயக்கப்படும் கப்பலில் சோமாலிய கடற்பரப்பில் இருந்து அது புறப்பட்டது. இந்திய கடற்படையின் விரைவான நடவடிக்கையை தூண்டியது. கப்பல் மூலம் ஏவப்பட்ட ட்ரோன்கள் உட்பட அதிநவீன கண்காணிப்பு நுட்பங்களை பயன்படுத்தி ரூயன் கப்பலில் ஆயுதமேந்திய கடற்கொள்ளையர்கள் இருப்பதை கடற்படை உறுதிப்படுத்தியது. கடற்கொள்ளையர்களுக்கும் ஐஎன்எஸ் கொல்கத்தா நாசகார கப்பலுக்கும் இடையே நடந்த துப்பாக்கிச் சண்டையை தொடர்ந்து கப்பலின் திசை மாற்றி மற்றும் வலு செலுத்துதல் அமைப்புகளை முடக்க இந்திய கடற்படை தீர்க்கமான நடவடிக்கை எடுத்தது. இதற்கிடையில் இந்திய விமானப்படை கமாண்டோக்கள் இந்தியாவிலிருந்து பத்து மணி நேர விமான பயணத்திற்கு பிறகு பாராசூட் மூலம் உள்ளே நுழைந்தனர் மற்றும் கடல் வலுவூட்டல்கள் விரைவாக கப்பல்களை நெருங்கி கடற்கொள்ளையர்களின் கயிற்றை மேலும் இறுக்கியது. இந்திய கடற்படையின் இடைவிடாத அழுத்தம் கடத்தலில் ஈடுபட்ட முப்பத்தைந்து சோமாலிய கடற்கொள்ளையர்களுக்கும் சரணடைவதில் உச்சகட்டத்தை அடைந்தது. கடத்தப்பட்ட கப்பலின் பணியாளர்களை பாதுகாப்பதில் இந்தியா மற்றும் பிரதமர் நரேந்திர மோடி அவர்களின் பங்கிற்கு பல்கேரியா தலைவர்கள் நன்றி தெரிவித்துள்ள வெற்றிகரமான மீட்பு பணி சர்வதேச மட்டங்களிலிருந்து பாராட்டுகளை பெற்று வருகிறது.
நண்பர்களே, இத்துடன் Indraiya News India யூடியூப் சேனலின் செய்தி அலசல்களை முடித்துக் கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.